சாம் பி செல்லத்துரை அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
வெறும் கையோடு இருந்தேன், வெறும் தடிதான் இருந்தது கையில், வேற ஒன்றும் காசு இல்லை கையில். இப்படிதான் என்னுடைய வாழ்க்கை ஆரம்பித்தேன், இப்படிதான் இருந்தேன், வெறுமையிலே ஆரம்பித்தேன். ஆனால் இன்றைக்கு வறுமையை போக்கி, இல்லாமையை போக்கி, நிறைவை உண்டாக்கி ஆசீர்வாதத்தை தேவன் எனக்கு கொடுத்திருக்கிறார் என்று அவன் வாயை திறந்து சொல்லுகிறான் பாருங்க. வெறும் கோலும் கையுமாய் யோர்தானை கடந்து போனேன், ஆனால் திரும்பி வரும்போது ரெண்டு பரிவாரங்களோட வர்றான். கர்த்தர் நல்லவர் என்கிற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக தேவனுடைய வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர் என்பதை எடுத்து காண்பிப்பதற்காகவே இந்த நிகழ்ச்சியை நடத்தி வருகிறோம். இதிலே பல்வேறு வேத வசனத்தின் சத்தியங்களை போதிக்க இருக்கிறோம். இப்பொழுது பொருளாதார செழிப்பை குறித்து கடந்த சில வாரங்களாக போதித்து வருகிறோம். குறிப்பாக நம்முடைய பொருளாதார செழிப்பு தேவனுடைய சித்தமாயும் நோக்கமாயும் இஷ்டமாயும் விருப்பமாயும் இருக்கிறது என்பதை எடுத்து கூறி வருகிறேன். இன்றைக்கு மக்களுடைய வாழ்க்கை அநேக தேவைகளால் நிறைந்திருக்கிறது. தேவைகள் மத்தியில் வாழ்கிற மக்கள் பல்வேறு கேள்விகளை தங்களுடைய உள்ளங்களிலே வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கடவுள் ஒருவர் இருக்கிறாரா? மனுஷனை கண்ணோக்கி பார்க்கிறாரா? அன்பு கூறுகிறாரா? என்ன செய்திருக்கிறார்? என்ன செய்வார்? அவரால் என்ன செய்ய முடியும்? நல்லவரா கெட்டவரா? அவர் எப்படிப்பட்டவர்? கடவுளை நம்பலாமா? நம்பினால் என்னுடைய வாழ்க்கை என்ன ஆகும்? இப்படிப்பட்ட கேள்விகளை அவர்கள் தங்களுடைய உள்ளத்திலே உடையவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே தான் இப்படிப்பட்ட காரியங்களை குறித்து பேசுகிறோம். பொருளாதார தேவை என்பது நம்ம எல்லாருக்கும் விளங்குகிற ஒன்று. அதை குறித்து வேதவசனம் அதிகமாய் சொல்லுகிறது. அது வாழ்க்கையின் ஒரு பெரிய முக்கிய அம்சமாக இருக்கிறது என்பதை யாருமே மறுக்க முடியாது. பொருளாதார தேவைகளை குறித்து கர்த்தர் என்ன எண்ணுகிறார், எப்படி மனுஷனுடைய பொருளாதார தேவைகளை கர்த்தர் சந்திக்கிறார் என்பதை சற்று எண்ணி பார்க்க வேண்டும். அதை பார்க்கும்போது தேவன் எப்பேற்பட்ட அன்பின் தேவனாயிருக்கிறார், எவ்வளோ அன்பு கூறுகிறார், எவ்வளவு நாம் நினைக்கிறதும் கேட்கிறதுக்கு அதிகமாய் செய்ய அவர் சித்தம் உள்ளவராய் இருக்கிறார் என்பதெல்லாம் நமக்கு விளங்குகிறது. இன்றைக்கு இருக்கிற உலகத்தை பார்த்து எல்லாவற்றையும் எடை போடக்கூடாது. கடவுள் எப்படி உலகத்தை உண்டாக்கினார் என்பதை பார்த்தோம். அங்கே ஆதாமையும் ஏவாளையும் உண்டாக்கி ஒரு அருமையான தோட்டத்தில் வைத்து அவர்களுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் அங்கே வைத்து தம்முடைய அன்பை அவ்வாறு வெளிப்படுத்துகிறார். தரித்திரத்தின் இடத்துல வைக்கல, செழிப்பான ஒரு இடத்துல அவர்களை வைக்கிறார். எல்லா தேவைகளையும் மிகவும் அதிகமாய் சந்திக்கிறார். சந்தித்து இப்படியாக அவர்களுக்கு ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்தார். தம்முடைய அன்பை வெளிப்படுத்துகிறார். அன்பின் தேவன் அன்பு காட்டுவதற்காக தான் மனு வர்க்கத்தை உண்டாக்கினார். அதுதான் காரணம். மனு வர்க்கம் உண்டாக்கப்பட்டதுக்கு காரணம் அன்பு. அன்பு பொழியப்பட வேண்டும். யார் மேலே பொழிகிறது? அதுக்கு தான் மனு வர்க்கம். ஆகவே தேவன் தம்முடைய அன்பை ஊற்றுகிறார். மனுஷனுக்கு அருமையான ஒரு உலகம், எல்லாவற்றையும் அவனுக்காக சிருஷ்டிக்கிறார். மலை, காடுகள், மிருகங்கள், பறவைகள், சமுத்திரங்கள், வானங்கள் எல்லாம் அவனுக்காக உண்டாக்கப்பட்டது, மனுஷனுக்காக உண்டாக்கப்பட்டது என்று நாம் வாசிக்கிறோம். இப்படி அன்பை பொழிகிறார். ஆனால் மனுஷனோ அவருடைய அன்பை சரியாக புரிந்து கொள்ளாமல் அவன் பாவம் செய்து தேவனை விட்டு தூரமாய் போனான் என்றும் பார்த்தோம். மனிதன் தேவனை விட்டு தூரமாய் போனதுதான் தரித்திரத்திற்கும் வியாதிக்கும் நோய்க்கும் உலகத்தில் இருக்கிற எல்லா துன்பங்கள் தீமைகள் எல்லாவற்றுக்கும் காரணமாக இருக்கிறது இன்றைக்கு. அப்போதான் எல்லாம் ஆரம்பிச்சது பிரச்சனை. கடவுள் ஆரம்பிக்கல இந்த பிரச்சனைகள் எல்லாம். கடவுள் இதற்கெல்லாம் காரண கர்த்தா. பிசாசு மனிதனுடைய வாழ்க்கையில நுழைந்து விட்டபடியினால தான் அந்த பிரச்சனையெல்லாம் ஆரம்பித்தது என்று வேதவாசனம் சொல்லுகிறது. இன்றைக்கு இருக்கிற உலகம் பிரச்சனையின் உலகம். ஏன்? மனுஷன் பாவத்தினாலும் பிசாசை தன்னுடைய வாழ்க்கையிலே அனுமதித்ததினாலும் உலகம் இன்றைக்கு இப்படி இருக்கிறது என்று வாசிக்கிறோம். ஆனாலும் தேவன் அன்பின் தேவன். இந்த அன்பின் தேவன் தம்முடைய அன்பை காட்ட அவர் மறுபடியுமாக ஒரு மனுஷனை தேர்ந்தெடுக்கிறார். ஆதாமை எப்படி உண்டாக்கி அன்பை பொழிந்தாரோ, அவனுக்கு எல்லாத்தையும் செய்தாரோ, அதுபோலவே ஆபிரகாம் என்கிற ஒரு மனிதனை அவர் தேர்ந்தெடுக்கிறார். ஆபிரகாம் என்னும் மனிதன் கடவுளை அறியாத மனுஷன், இருளில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனுஷன், எங்கேயோ கிடக்கிறான். அவன் ஒன்றும் கேட்கல, அவன் ஒன்றும் கடவுளை தேடலை. இவர் போய் அவனை தேடிட்டு போய் அவனை கூப்பிட்டு வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு வா, உன்னை நான் ஆசீர்வதிக்கிறேன், உனக்கு தேசத்தையே கொடுக்குறேன்னு சொல்லி பிள்ளை இல்லாதவனுக்கு வானத்தின் நட்சத்திரத்தில் போல பிள்ளைகளையும் அவனுக்கு ஒரு தேசத்தையும் வாக்குத்தத்தம் பண்ணி இப்படி அவனை வேண்டுமென்றே உயர்த்துகிறார், பெரிய சீமானாக்குகிறார் என்று பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் அவனோடு கூட ஒரு பெரிய உடன்படிக்கையை பண்ணுகிறார். உடன்படிக்கை என்கிறது இந்த அன்பின் இன்னொரு மகா பெரிய வெளிப்பாடாக இருக்கிறது. ஒவ்வொரு கிறிஸ்தவ மக்களும் உடன்படிக்கையை வழங்கிக் கொள்ள வேண்டும். அந்த காலத்திலே சிறியவர்கள் பயந்து கொண்டு போய் பெரியவர்களிடத்திலே, பெரிய ராஜாவிடத்திலோ பெரிய மக்களிடத்திலோ உடன்படிக்கை பண்ணிக் கொள்வார்கள். எனக்கு எதுவும் செஞ்சிடாதீங்க, தீமை செஞ்சிடாதீங்க, என்ன பார்த்துக்குங்க, எனக்கு ஒரு பாதுகாப்பு அரண் போல இருங்கன்னு சொல்லி அப்படி ஒரு நாடுவார்கள், போய் கேட்டு உடன்படிக்கை செய்து கொள்வார்கள். ஆனால் இந்த உடன்படிக்கையில் உள்ள விசித்திரம் என்னவென்றால், தேவாதி தேவன் கர்த்தாதி கர்த்தன் வானத்தின் பூமி உண்டாக்குனவர், மனிதனுடைய உதவி அவருக்கு தேவையே கிடையாது. அப்பேற்பட்ட தேவன் மனுஷனை வந்து தேடி கண்டுபிடிச்சு அவனை தெரிந்தெடுத்து தன் கிட்டே அவனை நெருக்கி கொண்டு வந்து அவனோடு கூட ஒரு உடன்படிக்கை பண்ணி கொள்கிறார். இதுதான் தெய்வீக அன்பு அருமையானவர்களே, இதை கவனிக்க வேண்டும். அவனோடு கூட ஒரு உடன்படிக்கை பண்ணிக்கொள்கிறார். அந்த உடன்படிக்கை என்ன? அதனுடைய சாராம்சம் என்னவென்றால், என்னுடையதெல்லாம் உன்னுடையது, உன்னுடையதெல்லாம் என்னுடையது. அதான் ரெண்டு பேர் உடன்படிக்கை பண்ணும்போது, அந்த காலத்து மனுஷர்கள் பண்ணும்போது இதைத்தான் சொல்லி கொண்டார்கள் ஒருவரோடு ஒருவர். அப்போ என்னுடையதெல்லாம் உன்னுடையதுன்னு சொன்னால் ஆபிரகாம்கிட்ட என்ன இருக்குது? ஆபிரகாம்கிட்ட ஒன்றும் இல்லை. அவனுடைய தோல்வியும் அவனுடைய இயலாமையும் அவனுடைய பலவீனமும் அவனுடைய நோயும் அவனுடைய இருளும் அறியாமையும் இதுதான் இருக்குது, பாவமும் இதுதான் இருக்குது. இதையெல்லாம் கர்த்தரிடத்தில் கொடுத்து விடுகிறான். அதெல்லாம் கர்த்தருடையதாகி விடுகிறது. கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? என்னுடைய ஐஸ்வர்யம், என்னுடைய சமாதானம், என்னுடைய சந்தோஷம், என்னுடைய ஆற்றலும் என்னுடைய எல்லா நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் உன்னுடையதாகி விடுகிறது என்று சொல்லுகிறார். உடன்படிக்கையின் சாராம்சம் என்ன? ஆபிரகாமே, இனி ஒரு தனி மனிதன் அல்ல, நீ ஒரு உடன்படிக்கையில் நீ பங்குதாரராக இருக்கிறாய். என்னைக்கு உனக்கு தேவையோ அன்னைக்கு நீ என்னை நோக்கி பார்க்கலாம், என்னுடைய ஐஸ்வர்யத்தின்படி உன்னுடைய தேவைகள் சந்திக்கப்படும் என்று சொல்லுகிறார். ஆகவே தான் இஸ்ரவேல் மக்களுக்கு சொல்லப்பட்டது உபாகமம் 8:18, உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக, அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை கொடுக்கிறவர் அவரே. என்ன அற்புதமான வார்த்தைகள் பாருங்க. ஏன் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க இஸ்ரவேல் மக்களுக்கு தேவன் ஒரு எபிலிட்டியை தர்றாராம், பலனை தர்றாராம்? ஏன் தர்றாரு? ஏன் தர்றாருன்னு சொன்னால், ஒரு உடன்படிக்கை ஒன்று பண்ணிட்டார் அவருடைய தகப்பனாய் ஆபிரகாமோடு. ஆசீர்வதிக்க ஆசீர்வதிப்பேன்னு சொல்லிட்டார். ஒன்றை மட்டும் இல்லை, உன்னுடைய சந்ததியை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லிட்டார். ஆகவே வலியை வந்து அவரே என்ன பண்ணுகிறார்? பலனை தருகிறார். அவர்களுக்கு அதை சாத்தியமாக்குகிறார், அவர்களுக்கு வாசல்களை திறக்கிறார், இப்படியெல்லாம் செய்கிறார். பலனை தருகிறவர் அவரே, உடன்படிக்கை உறுதிப்படுத்தும்படியாக. அப்படிப்பட்ட தேவன் நினைப்பாயாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்க எப்படி நினைக்கிறீங்க கர்த்தரை பற்றி? இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் உண்மை என்னவென்றால், இன்றைக்கு கர்த்தரை ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை கொடுக்கிறவர் என்று நினைக்கிறதே கிடையாது. அதுதான் பிரச்சனை இங்கே. அவர்கள் ரட்சிப்பின் தேவன் என்று நினைக்கிறார்கள், சமாதானத்தின் தேவன் என்று நினைக்கிறார்கள், தேவன் அதை செய்கிறார் இதை செய்கிறார் எல்லாம் நினைக்கிறார்கள். நல்லதுதான். சுகமளிக்கிறார் என்று நினைக்கிறார்கள், நல்லது. ஆனால் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க எனக்கு பலனை தருகிறவர் தேவன் என்பதை அவர்கள் அநேக கிறிஸ்தவ மக்கள் இன்றைக்கு எண்ணி பார்ப்பது கிடையாது. அதை இன்றைக்கு சற்று நாம் எண்ணி பார்ப்போம். ஆபிரகாமை பார்த்தோம், எப்படி தேவன் பஞ்சகாலத்தில் அவனை செழிக்க பண்ணினார், எப்படி அவனுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்தார், காரியங்களை வாய்க்க பண்ணினார், உடன்படிக்கை செய்து அவனை வேண்டுமென்று உயர்த்துகிறார், சீமானாக்குகிறார் என்றெல்லாம் பார்த்தோம். ஈசாக்கையும் அப்படியே தான் செஞ்சார். பஞ்சகாலத்தில் அவனும் செழிக்கிறான். அற்புதங்கள் அவனுடைய வாழ்க்கையில் நடக்கிறது உடன்படிக்கை நிமித்தமாக. உடன்படிக்கை உறுதிப்படுத்துகிறார் கர்த்தர், வந்து விட மாட்டேங்கிறார். அவன் தாழ்ந்து போக முடியவில்லை, அவனால் தோல்வி அடைய முடியவில்லை. ஏனென்றால் கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார், அவனுக்கு உதவி செய்கிறார், ஒத்தாசை செய்கிறார். யாக்கோப் என்கிற மனுஷனை குறித்து இன்றைக்கு பார்ப்போம். ஆதியாகமம் 30:43 ஈசாக்கின் குமாரனாகிய யாக்கோபை குறித்து இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்விதமாய் அந்த புருஷன் மிகவும் விருத்தி அடைந்து திரளான ஆடுகளும் வேலைக்காரிகளும் வேலைக்காரரும் ஒட்டகங்களும் கழுதைகளும் உடையவனானான் என்று அவனுடைய ஐஸ்வர்யத்தை குறித்து இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. யாக்கோபு ஏழையா இருந்தான் அல்ல. நீங்க வாசித்து பாருங்க வேதத்துல, தேவனுடைய மனுஷர்கள் எல்லாம் விருத்தி அடைந்து சீமான்களாக இருந்தார்கள் என்று தான் வாசிக்கிறோம். தரித்திரர்கள் என்று வாசிக்கிறதே கிடையாது வேதத்தில். தேவனுடைய பிள்ளைகள் இப்படித்தான் இருந்தார்களாம். மிகவும் விருத்தி அடைந்து எல்லாவற்றையும் திரளாய் அவன் பெற்றிருந்தான். இவனுடைய வாழ்க்கையில தேவன் எப்படி கிரியை செய்தார் என்பதை பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது பாருங்க. இவன் ஒரு பெரிய யோகியன் என்று சொல்லிவிட முடியாது. இன்னும் கேட்டால் இவன் ஒரு பெரிய எத்தன், ஏமாற்று வேலையெல்லாம் நிறைய நிறைஞ்சவன். தன்னுடைய சுய பலத்தினால தந்திரத்தினால அப்படி இப்படி பிழைத்துக் கொள்ளலாம், பிடுங்கி சுரண்டி எடுத்துக்கொள்ளலாம் என்று நினைத்து தன்னுடைய சகோதரனுடையதையே பிடுங்கி கொள்ள நினைத்து திட்டமிட்டு எல்லாம் செய்தவன் இவன். அப்படி செய்துவிட்டு சகோதரன் கொலை செய்து விட போறான்னு சொல்லி பயந்து வீட்டை விட்டு ஓடுகிறான். அவனுடைய சரித்திரத்தை வாசித்து பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு தெரியும். ஓடி போய் போகிற வழியிலே அவனுக்குள்ளே பயம் பிடிக்கிறது. நான் எங்கே சாப்பிட போகிறேன், எப்படி நான் பிழைக்கப் போகிறேன் என்று அவன் எண்ணி பார்க்கிறான். அந்த நேரத்திலே கர்த்தரை அவன் எண்ணி பார்க்கிறான். கர்த்தர் தான் ஐஸ்வர்யத்தை தருகிறவர், தன்னுடைய முற்பிதாக்களை ஆசீர்வதித்தவர் கர்த்தர் என்பதை எண்ணி பார்த்து கர்த்தரிடத்தில் சொல்லுகிறான், தேவன் என்னோடு இருந்து நான் போகிற இந்த வழியிலே என்னை காப்பாற்றி உண்ண ஆகாரம் உடுக்க வஸ்திரம் எனக்கு தந்து என்னை என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோடு திரும்பி பண்ணுவாரானால் கர்த்தர் எனக்கு தேவனாயிருப்பார் என்று சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் கர்த்தர் எனக்கு இதெல்லாம் தந்தார்னா எனக்குள்ள எல்லாவற்றிலும் 10ல் ஒரு பங்கை தேவனுக்கு தருவேன் என்று சொல்கிறான். 10ல் ஒரு பங்குன்னா இதை வச்சு கடவுள் பிழைக்கல, கர்த்தர் தான் 100% அவனுக்கு தருகிறார். அவர்கிட்ட தான் எல்லாம் வந்தது, அவர் தான் ஆசீர்வதிச்சவர் என்பதை அங்கீகரிக்கிறதுக்காக, கர்த்தரை கனம் பண்ணுகிறதுக்காக முதல்ல கர்த்தருக்கென்று ஒரு பங்கை அவன் எடுத்து வைக்கிறான். அதுதான் தசமபாகம் என்று இன்றைக்கு சொல்லுகிறோம். அவனுக்கு இப்படிப்பட்ட ஒரு ஆவிக்குரிய ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் அவனுக்குள்ள நடக்குது. கடவுளுடைய உதவி எனக்கு தேவை, கடவுள் தான் என்னை ஆசீர்வதிக்கணும் என்று சொல்லி உணர்கிறான். தனிமையில் இருக்கும்போது, வீட்டை விட்டு ஓடும்போது, புதிய சூழ்நிலையில் இதை உணர்கிறான். அங்குதான் அவனுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய மறுமலர்ச்சி ஆரம்பிக்கிறது. போய் தன்னுடைய மாமனுடைய வீட்டுக்கு செல்லுகிறான், சொந்தக்காரர்களுடைய வீட்டுக்கு செல்லுகிறான் தூர தேசத்திலே. அங்கே சென்றால் அவனுடைய மகள்களை அவன் திருமணம் செய்து கொள்கிறான். திருமணம் செய்கிறதே ஒரு பெரிய கதை. 14 வருஷம் வேலை செஞ்சு அந்த 2 மகள்களை திருமணம் செய்கிறான். பிறகு இன்னொரு 6 வருஷம் அங்கே வேலை செஞ்சு 20 வருஷம் வேலை செஞ்சாச்சு. அந்த லாபான் என்கிற மாமனார், யாக்கோபுடைய மாமனார், பெரிய ஒரு எத்தன், இவனோட பெரிய எத்தன் பாருங்க. எல்லா எத்தர்களும் ஒரு நாள் கண்டுபிடிச்சிடுறாங்க தங்களை விட பெரிய ஆள் இருக்கிறாங்கன்னு. இவன் அதை தான் கண்டுபிடிச்சான், இவனை விட ஒரு கில்லாடி அங்கே இருக்கிறான் என்று. அவன் 10 முறை சம்பளத்தை மாற்றிட்டான். எப்படி எப்படி இவனை கசக்கி புளியணுமோ பிழிஞ்சு வேலையை வாங்கி, குறைஞ்ச சம்பளத்தில் நிறைய வேலையை வாங்கி பாருங்கள். உலகத்தை பாருங்கள், அதுதான் இன்றைக்கி நடக்குது. உலகம்னா என்ன? எல்லாம் இதுதான் நடக்குது. எப்படி குறைஞ்ச சம்பளத்தில் அதிக வேலையை வாங்கலாம், எப்படி கசக்கி புளியலாம், எப்படி ஒரு மனுஷனை எப்படி எப்படியெல்லாம் அட்வான்டேஜ் எடுத்துக்கலாம். அப்படி அதான் உலகம் பாருங்கள். உலகத்தினுடைய மெத்தடே அதுதான். உலகம் வந்து ஒரு சரியான தெய்வீகமான ஒரு மெத்தடில் போல, இது ஒரு விதமான பிடுங்கல் சுரண்டல் என்ற மெத்தடில் தான் போய்கிட்டு இருக்குது. ஆனால் தேவனுடைய மக்கள் வேற ஒரு அளவின்படி வாழ வேண்டும். அவருடைய சிந்தை வேற விதமாக இருக்க வேண்டும், அவருடைய ஆற்றல் வேற விதமாக இருக்க வேண்டும், அவர்களுக்கு தெய்வீக உதவி இருக்க வேண்டும். இந்த பிடுங்கல் சுரண்டல் இருக்கிற உலகத்தில் வந்து செழிக்க வேண்டும் என்றால், நாம் செய்கிறது வாய்க்க வேண்டும் என்றால், நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் கடவுளுடைய ஒத்தாசை நமக்கு இருக்க வேண்டும். அதுதான் யாக்கோபுடைய வாழ்க்கையில் நடக்கிறது. இந்த பிடுங்கி சுரண்டி இவனை கசக்கி பிழிக்கிறவன் மத்தியில் கர்த்தர் இவனை செழிப்பாக்குறார். அதுதான் அவனுடைய கதை பாருங்க, அற்புதமான கதை. கடைசியில் 20 வருஷத்துக்கு பிறகு மாமனாரத்தில் சொல்லுகிறான், நான் போகிறேன், என் பொழப்பை நான் பார்க்க வேணாமா, உமக்கே வேலை செஞ்சு கொண்டு இருந்துட்டேன், நான் கிளம்புறேன்னு சொல்லுகிறான். கிளம்புறேன்னு சொல்லும்போது அவனுடைய மாமனார் சொல்லுகிற வார்த்தையை கவனிங்க. யாக்கோபினோடு கர்த்தர் எப்படி இருக்கிறார் என்பதற்கு அது பெரிய சாட்சியாக இருக்கிறது. மாமனார் சொல்லுகிறார், உன் கண்களில் எனக்கு தயவு கிடைத்ததானால் நீ இரு, போகாதப்பா இருங்கிறான். ஏனென்றால் உன் நிமித்தம் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார் என்று குறிப்பினால் அறிந்தேன். உன் சம்பளம் என்னதென்று எனக்கு சொல், அதை நான் தருவேன். என்ன சம்பளம் வேணுமோ கேட்டு வாங்கிக்கோ.
நான் உனக்கு தந்துடுறேன், இரு என்று சொல்லுகிறான். அதற்கு அவன், நான் உம்மை சேவித்த விதமும் உம்முடைய மந்தை என்னிடத்தில் இருந்த விதமும் அறிந்திருக்கிறீர். நான் வரும் முன்னே உமக்கு இருந்தது கொஞ்சம், நான் வந்த பின் கர்த்தர் உம்மை ஆசீர்வதித்ததினால் அது மிகவும் பெருகி இருக்கிறது. எனக்கு இந்த வார்த்தைகள்லாம் ஆச்சரியமா இருக்கு பாருங்க. சில நேரத்தில் கிறிஸ்தவ மக்கள் எங்கிருந்து கற்றுக்கிறாங்கன்னு தெரியல அவருடைய காரியங்களை. சிலர் சொல்கிறாங்க, பெருகினால் பொருளாதாரத்தில் ஆசீர்வாதமாக இருந்தால் நன்றாக இருந்தால் இதெல்லாம் பிசாசு கொண்டு வர்றது வாழ்க்கையில் என்று சொல்லுகிறார்கள். இதெல்லாம் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு கேடு என்று சொல்லுகிறார்கள். வேத வசனம் ஆப்போசிட்டாக சொல்லி இருக்குது. இவன் சொல்லுகிறான், நான் வரும்போது உமக்கு இருந்தது கொஞ்சம்னு மாமனாரை பார்த்து சொல்கிறான். கொஞ்சம் தான் வச்சிருந்தீரு, நான் வந்த பிறகு கர்த்தர் உம்மை ஆசீர்வதித்ததினால் அது மிகவும் பெருகிற்று. நான் சொல்லுகிறேன் அருமையானவர்களே, வேத வசனத்தை சரியாக வாசித்து பாருங்க. கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அதுதான் உண்மை. பிசாசு தர்றதில்லை ஐஸ்வர்யத்தை. பிசாசு தான் மனுவர்க்கத்தையே இன்றைக்கு எல்லா துன்பத்துக்குள்ளாக்கி தரித்திரத்துக்குள்ளாக்கணும் பிசாசு தான். ஆகவே பிசாசை உயர்த்தக்கூடாது கிறிஸ்தவ மக்கள். தேவனை உயர்த்த வேண்டும். தேவன் ஆசீர்வதிக்கிறவர். கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும். அவன் சொல்லுகிறான், நான் இருந்ததுனால கர்த்தருடைய ஆசீர்வாதம் இங்கே இருந்தது, அதனால தான் உமக்கு ஒரு பெரிய பெருக்கம் ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறான். ஆகவே இனி போய் என்னுடைய குடும்பத்துக்கு நான் சம்பாதிக்க போகிறேன் என்று சொல்லி கிளம்புகிறான். அதற்கு அவன், நான் உனக்கு என்ன தர வேண்டும் என்று சொல்லுகிறான். கிளம்புறவனை பார்த்து மாமனார் கேட்குறாரு, சரி என்ன கொடுக்கலாம் உனக்கு சொல்லு, என்ன வேணும் போறியே, என்ன வேணும்னு சொல்கிறான். பதிலை பாருங்க, எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. யாக்கோபு, நீர் எனக்கு ஒன்றும் தர வேண்டியதில்லை. பாருங்க, அவங்க தாத்தா கிட்டேருந்து கற்றுருக்கிறாங்க. அவங்க தாத்தா இதே ஃபிலாசபி தான். ஆபிரகாம் ஞாபகம் இருக்குதா? சோதோமை போய் சிறைபிடித்து கொண்டு போய் விட்டார்கள் சில ராஜாக்கள் வந்து. ஆபிரகாம் ஒரு 300 சில்லற பேரை கூப்பிட்டு போய் பெரிய ராஜாக்களை எதிர்த்து சண்டை போட்டு தேவனுடைய ஒத்தாசையினால ஜெயித்து திரும்பி வந்து வெள்ளியும் பொன்னையும் அவர்கள் கொள்ளையடித்து கொண்டு போன எல்லாவற்றையும் திருப்பி கொண்டு வருகிறான். பொருட்களை மட்டுமல்ல, மக்களையும் பெண்களையும் பிள்ளைகளையும் புருஷர்களையும் திருப்பி கொண்டு வருகிறான். அப்போ சோதோமன் ராஜா சொல்லுகிறாரு, வெள்ளி பொன்னெல்லாம் வைத்துக் கொள்ளும், என்னுடைய மக்களை மட்டும் எனக்கு தாரும் என்று. ஆபிரகாம் சொல்லுகிறான், உம்மிடத்தில் வந்து ஒரு பாதரட்சியின் வாரையாகலும் நான் எடுப்பதில்லை. ஏனென்றால் நீர் என்ன ஐஸ்வர்யவானாக்கினேன் என்று நாளைக்கு சொல்லக்கூடாது. என்னுடைய தேவன் மகா உன்னதமான தேவன், வானத்தின் பூமி உடையவராயிருக்கிற தேவன், என்னுடைய சத்துருக்களை என்னுடைய கையில் ஒப்பு கொடுத்த தேவன். ஆகவே அவரை நான் நம்பி இருக்கிறேன், என்னுடைய கையை தேவனுக்கு முன்பாக உயர்த்துகிறேன் என்று அவன் சொன்னான் அல்லவா? அதே இது இப்போ பேரப்பிள்ளைக்கு வந்திருக்கு பாருங்க. அவன் சொல்லுகிறான், நீர் எனக்கு ஒன்றும் தர வேணாம், நீ என்ன எனக்கு தர்றது, நீ தர்ற ஆளே கிடையாது. நீ என்கிட்ட பிடுங்கணும்னா பிடுங்குவே, சுரண்டணும்னா சுரண்டுவே, நீயாவது தர்றதாவது 10 முறை சம்பளத்தை மாற்றின ஆளாச்சே, நீ எனக்கு தர வேண்டாம், நீ எனக்கு தர வேண்டாம், நீ தரப்போகிறதும் கிடையாது. என்ன ஒரு பெரிய உண்மை பாருங்க. இன்றைக்கு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா உலகத்தில் யாரோ உங்களுக்கு ஏதாவது செய்வாங்கன்னு சொல்லி? நான் சொல்லுகிறேன் அருமையானவர்களே, உலகத்தில் அப்படிலாம் கிடையாது. உலகம் சுயநலம் நிறைந்த உலகமாக இருக்கிறது.
ஆசீர்வாதம் கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது. ஆகவே அவங்களையும் இவங்களையும் எல்லாரையும் நம்பி வாழ்க்கையில ஏமாற்றம் அடைந்து சலிப்படைந்து விரக்தி அடைவதில் பிரயோஜனம் கிடையாது. கர்த்தரை நம்புங்கள். கர்த்தர் நல்லவர். கர்த்தர் ஒருவர் தான் உங்களை குறித்து கரிசனை உள்ளவராக இருக்கிறார். அவர் ஒருவர் தான் உங்களுக்கு பூரணமாய் நன்மை செய்ய வேணும், உங்கள் தேவையெல்லாம் நிறைவாய் சந்திக்க வேணும் என்று உங்களை குறித்து அப்படி நினைக்கிறதுக்கு இந்த உலகத்திலே ஒரே ஒருத்தர் தான் இருக்கார், கர்த்தர் தான் அவர். யோசித்து பாருங்கள். அதை இதை அவன் பிடித்து கொண்டான். சில ஆவிக்குரிய சத்தியங்கள் அவனுக்கு விளங்கி விட்டது. அவன் சொல்றான், நீர் எனக்கு ஒன்றும் தர வேண்டியதில்லை, நான் சொல்றபடி நீர் எனக்கு செய்யும் சொல்லிட்டு அவன் சொல்லுகிறான், புள்ளியும் வரியும் உள்ள குட்டிகள் போட்டுச்சுன்னா ஆடு, அதை மட்டும் நான் எடுத்துக்கொள்கிறேன்னு சொல்லுகிறான். மாமனார் என்ன பண்ணுறான், புள்ளியும் வரியும் உள்ள ஆடுகளெல்லாம் கொண்டு போய் 3 மைல் தூரத்தில் வைக்கிறான். ஏன்னா எங்கே அதெல்லாம் குட்டி போட்டுற போதும்னு சொல்லி, இவனுக்கு எங்கே போய் நிறைய குட்டி பிறந்துற போதும்னு சொல்லி தூரமாக தள்ளி வைக்கிறான். ஆனால் தள்ளி வைத்தாலும் இவனுக்கு ஒரு பெரிய அற்புதம் நடக்குது பாருங்க. இவன் அந்த மரத்திலிருந்து கொப்புகளை எடுத்து வெட்டி அதில் புள்ளியும் வரியும் டிசைன் போட்டு அவன் அந்த ஆடுகள் பொலிகிற இடத்துல போய் அந்த கொப்புகளை போட்டு இவனே ஒரு தரிசனத்தை காண்கிறான். என்ன அற்புதம் நடக்குது பாருங்க அவனுடைய வாழ்க்கையில். அந்த சம்பவத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். அந்த ஆடுகள் வந்து பொலிகிற இடத்துல அதை போடுகிறான். ஆடுகள் கற்பந்தரிக்கிறது. அதை பார்த்து கொண்டே கடைசியில் பார்த்தா புள்ளியும் வரியும் உள்ள குட்டிகள் தான் நிறைய போடுது. இவனுடைய மந்தை பெருகுது. சும்மா சொல்லிட்டான் இல்லையா, நீ எனக்கு தரவேணாம், கர்த்தர் எனக்கு தருவார். கர்த்தர் இப்போ தந்துக்கிட்டு இருக்கிறார். அதை பற்றி சொல்லுகிறான் பாருங்க. 31ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே, இவ்விதமாய் தேவன் உங்கள் தகப்பனுடைய ஆடுகளை எடுத்து எனக்கு தந்தார். தகப்பன் கொடுக்க போகிறதில்லை, அவன்கிட்ட கேட்டால் ஒன்றும் கிடைக்காது, அவன் தர்றேன்னு சொல்லி அதை நம்பி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. கர்த்தர் அவன் கையிலிருந்து எடுத்து எனக்கு தந்தார் என்று சொல்கிறான். எப்படி சொல்லுகிறான்? ஆடுகள் பொலியும் காலத்திலே நான் கண்ட சொப்பனத்தில் என் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது ஆடுகளுடைய பொலியும் கடாக்கள் கலப்பு நிறமும் புள்ளியும் வரியும் உள்ளவளாய் இருக்க கண்டேன். அன்றியும் தேவதூதன் ஒருவர் சொப்பனத்திலே யாக்கோபே என்றார். இதோ இருக்கிறேன் என்றேன். அப்பொழுது அவர், உன் கண்களை ஏறெடுத்து பார், ஆடுகளோட பொலியும் கடாக்கள் எல்லாம் கலப்பு நிறமும் புள்ளியும் வரியும் உள்ளவராய் இருக்கிறது. லாபான் உனக்கு செய்கிற யாவையும் கண்டேன். 3 மைல் தூரம் கொண்டு போய் நிறுத்திட்டான் அந்த ஆடுகள் எல்லாம். ஆனால் தேவதூதன் இவனை சொல்கிறான் தரிசனத்தில், நான் அரேஞ்ச் பண்ணிட்டு அதெல்லாம், நீ பயப்படாதே, நான் உன்னுடைய துன்பத்தை கண்டு விட்டேன், உன்னுடைய கஷ்டத்தை நான் பார்த்து விட்டேன். மனுஷன் என்ன போராட்டம் பண்ணி உன்னை கீழே இழுக்கணும் பார்த்தாலும் அது நடக்கவே நடக்காது. ஏனென்றால் உடன்படிக்கை எல்லா சக்திக்கும் மேலானது, தேவனுடைய வல்லமை எல்லா வல்லமைக்கும் மேலானது. கர்த்தர் உன்னை உயர்த்த வேண்டும் என்று திட்டமிட்டு விட்டார். அவர் உன்னை அன்பு கூர்ந்து விட்டார். அவர் உன் பேர் நோக்கம் வைத்து விட்டார். அவருடைய இஷ்டம் விருப்பமாயிருக்கிறது உன்னுடைய செழிப்பு. ஆகவே எந்த மனுஷனும் அதை தடுத்து நிறுத்தவே முடியாதுப்பா. ஆகவே கண்களை ஏறெடுத்து பார், இதுதான் நடக்குது. வரியும் புள்ளியும் உள்ள ஆட்டுக்கடாக்கள் தான் அங்கே பொலிந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிறான். கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்கிறார் பாருங்க. அங்கே நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா கர்த்தர் பொருளாதார சூழ்நிலைகளில் அற்புதங்களை செய்கிறார் என்று? நான் மெய்யாகவே விசுவாசிக்கிறேன். கர்த்தர் நன்மை செய்கிற தேவன், சூழ்நிலையில மாற்றுகிற தேவன். இந்த உலகத்தில் 1000 எதிர்ப்புகளை நாம் சந்திக்கலாம். ஆனால் தேவனுடைய ஒத்தாசையும் அனுகூலமும் இருக்கும்போது எந்த மனுஷனும் நம்முடைய உயர்வை, நம்முடைய வாழ்வை தடுத்து நிறுத்த முடியாது. நாம் விருத்தி அடைவதை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. ஆகவே தான் மனுஷரை நம்புகிறதை காட்டிலும் தேவனை நம்புகிறது நல்லது. நல்ல தேவன் ஒருவர் இருக்கிறார், அவரை நாம் நம்ப வேண்டும். பெரிய அற்புதம் நடக்குது. அவன் சொல்லுகிறான், கர்த்தர் தான் எனக்கு ஆசீர்வாதத்தை உண்டு பண்ணினார், கர்த்தர் கொடுத்தது இது, இவன் கொடுத்ததல்ல, கர்த்தர் கொடுத்தது என்று சொல்லுகிறான். 31ஆம் அதிகாரத்திலே 24ஆம் வசனத்திலே இன்னும் சில காரியங்களை பார்க்கிறோம். அவன் திரும்பி போகிறான். இப்படி தேவன் அவனை ஐஸ்வர்யவான் ஆக்கி விட்டார். அற்புதமாய் இவனுடைய ஆடுகளை பெருக பண்ணுகிறார். புள்ளியும் மரியும் போட்ட குட்டிகள்லாம் பிறக்குது நிறையா. அவனால் ஒன்று தடுத்து நிறுத்த முடியல, மந்தை பெருகிடுச்சு. தேவன் அவனை ஐஸ்வர்யவான் ஆக்கி விட்டார். அவனுடைய தடைகள் எல்லாம் மீறும்படியாய் அவனுக்கு ஒத்தாசை பண்ணி விட்டார். அங்கிருந்து கிளம்புகிறான். கிளம்பும்போது அங்கே லாபான் எப்படியாவது அவனை தடுத்து நிறுத்தலாம் என்று நினைக்கிறான். ஆனால் கர்த்தர் அந்த இடத்துல அவனுக்கு ஒத்தாசை பண்றார். தீமை செய்யணும்னு நினைச்சு வர்றவன்ட்ட கர்த்தர் பேசுகிறார். யாக்கோபுடைய நன்மை அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்கிறார். யாக்கோபை துரத்திக்கிட்டு போறான் பாருங்க, சொல்லாம ஓடி போயிட்டான் அவன் யாக்கோபு. என்னடா சொன்னா மனைவிகளெல்லாம் இருக்க வச்சிருவாருன்னு சொல்லி ஓடி போகிறான். மாமனார் துரத்திக்கிட்டு வர்றாரு. துரத்திக்கிட்டு வர்றப்ப கர்த்தர் மாமனாரோட பேசுகிறாரு. அவன்கிட்ட நன்மையை மட்டும் செய், தீமையை செய்யக்கூடாது நீ, நான் உனக்கு கட்டளை இடுகிறேன், நான் அவன் கூட இருக்கிறேன், அவன் பேரில் கையை வைக்கக்கூடாது நீ அப்படின்னு சொல்கிறாரு. அவன் கடவுளுடைய வார்த்தைக்கு பயப்பட வேண்டியதாக போய்விட்டது. கர்த்தர் அவனோட அப்படியா சொல்லுகிறார். பிறகு 42வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். யாக்கோபு சொல்லுகிறான், என் பிதாவின் தேவனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் பயபக்திக்குரியவரும் என்னோடு இராமற் போனார், நீர் இப்பொழுது என்னை வெறுமையாய் அனுப்பி விட்டிருப்பீர். என்ன அருமையான சாட்சி பாருங்க. கர்த்தர் மட்டும் என்னோடு கூட இல்லைன்னா என்னை வெறுமையாக அனுப்பி விட்டிருப்பீர். நேரம் நான் என்ன ஆயிருப்பேன்? நேரம் உம்முடைய கையில் மாட்டி சிக்கி நான் தவிச்சிருப்பேன். நேரம் என்னுடைய வாழ்க்கை தோல்வி உள்ள வாழ்க்கையாக மாறி இருக்கும். அநேகருக்கு இன்றைக்கு அதான் பிரச்சனை பாருங்க. மனுஷரை நம்பி மனுஷருடைய கைகளில் தங்களை ஒப்படைத்து தேவனுடைய ஒத்தாசையும் அனுகூலத்தையும் அவர்கள் நாடினதே கிடையாது. கர்த்தரை நினைச்சு பார்த்ததே கிடையாது. கர்த்தருடைய உடன்படிக்கை அவர்கள் எண்ணி பார்ப்பது கிடையாது. இதெல்லாம் ஆவிக்குரிய காரியம் இல்லைன்னு நினைச்சிட்டு இதை ஒதுக்கி வச்சிடுறாங்க. பொருளாதார ஜீவியம் என்பது நாம் ஏதோ போய் சுரண்டி பிடுங்கி சம்பாதிக்கிறது அல்லது நாம் ஏதோ நம்முடைய முயற்சியினால் செய்கிறது என்று நினைக்கிறார்கள். இது கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும் என்று அநேக கிறிஸ்தவர்களுக்கு அவருடைய மனதிலே இது விளங்காமற் போய்விட்டது. அருமையானவர்களே, நான் சொல்லுகிறேன், இவனுடைய வார்த்தைகளை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் பயபக்திக்குரியவரும் என்னோடு இராமற் போனால் நீர் இப்பொழுது என்னை வெறுமையாய் அனுப்பிவிட்டிருப்பீர். நல்லா புரிஞ்சு வச்சிருக்கான் மாமனார். வெறும் கையோட பைசா இல்லாமல் அனுப்பிச்சிருப்பீர் நீர். அப்பேற்பட்ட ஆள், உடைய மனதில் நல்ல எண்ணமே கிடையாது. இந்த உலகத்தை நம்பி இருக்கிறவர்களுக்கு சொல்லுகிறேன், இந்த உலகம் வந்து உங்களுக்கு ஒன்றையும் தரப்போறதில்லை. இந்த உலகம் வந்து தனக்காக வாழ்கிற உலகம். ஒவ்வொருவரும் தனக்காக வாழ்கிறவர்கள் தான் அந்த உலகத்தில். யாரும் ஒன்றும் தரப்போறதில்லை. எல்லாம் எனக்கு எவ்வளோ வரும்னு தான் பார்த்துட்டு இருக்காங்க.
கர்த்தர் ஒருவர் தான் உங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டாக வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். உலகத்தில் அநேகர் உங்களை வெறுங்கையாக்கி பார்க்க வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். ஆனால் கர்த்தர் உங்களை நிறைவோடு பார்க்க வேண்டும் என்று அவர் பார்க்கிறார். ஏனென்றால் அன்பு நிமித்தமாகவே மனு வர்க்கத்தை உண்டாக்கினார். அன்பு நிமித்தமாகவே ஆதாமுக்கு எல்லாவற்றையும் செய்தார். அன்பு நிமித்தமாகவே ஏதேன் தோட்டம், அன்பு நிமித்தமாகவே மனுஷனுக்கு உலகம் சிருஷ்டிக்கப்பட்டது. அன்பு நிமித்தமாகவே ஆபிரகாமை தெரிந்து கொண்டார். அன்பு நிமித்தமாகவே ஈசாக்கை ஆசீர்வதித்தார். அன்பு நிமித்தமாகவே யாக்கோபுக்கு ஒத்தாசை பண்ணுகிறார். எவ்வளவு அற்புதமான வாழ்க்கையில காரியங்கள் நடக்கிறது என்பதை யோசித்து பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கிறது. 32ஆம் அதிகாரத்திலே 9ஆம் வசனத்திலே யாக்கோபு தேவனிடத்திலே விண்ணப்பிக்கிறான். அந்த வார்த்தைகளையும் கவனிக்க வேண்டும், ஏன்னா அற்புதமான வார்த்தைகள் இவைகள். பின்பு யாக்கோபு, என் தகப்பனாகிய ஆபிரகாம் தேவனும் என் தகப்பனாகிய ஈசாக்கின் தேவனுமாய் இருக்கிறவரே, உன் தேசத்துக்கும் உன் இனத்தாரிடத்துக்கும் திரும்பி போ, உனக்கு நன்மை செய்வேன் என்று என்னுடனே சொல்லி இருக்கிற கர்த்தாவே, அடியேனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் நான் எவ்வளவு வேணும் பாத்திரன் அல்ல. நான் கோலும் கையுமாய் இந்த யோர்தானை கடந்து போனேன். இப்பொழுது இவ்விரண்டு பரிவாரங்களையும் உடையவனானேன். அற்புதமான வார்த்தைகள் பாருங்க. வெறும் ஒரு தடி அவ்வளவுதான் கையில் இருந்தது நான் வரும்போதுன்னு சொல்றேன். இதுதான் ஒவ்வொரு கிறிஸ்தவ மனுஷனுடைய சாட்சியா இருக்க வேண்டும். வெறும் கையோடு இருந்தேன், வெறும் தடிதான் இருந்தது கையில, வேற ஒன்றும் காசு இல்லை கையில. இப்படிதான் என்னுடைய வாழ்க்கை ஆரம்பித்தேன், இப்படிதான் இருந்தேன், வெறுமையிலே ஆரம்பித்தேன். ஆனால் இன்றைக்கு வறுமையை போக்கி, இல்லாமையை போக்கி, நிறைவை உண்டாக்கி ஆசீர்வாதத்தை தேவன் எனக்கு கொடுத்திருக்கிறார் என்று அவன் வாயை திறந்து சொல்லுகிறான் பாருங்க. வெறும் கோலும் கையுமாய் யோர்தானை கடந்து போனேன். ஆனால் திரும்பி வரும்போது ரெண்டு பரிவாரங்களோட வர்றான். ஏனென்றால் அவனுடைய சகோதரன் கோபத்தில் ஏதாவது சேதம் ஏற்படுத்தினால் ஒரு பாதி போனாலும் மீதி பாதி மிஞ்சும். அவ்வளோ ஐஸ்வர்யம் வந்துட்டு இருக்குது பாருங்க. ஒரு பாதி 50% போனால் கூட பரவாயில்லன்னு ரெண்டாக பிரித்து அப்படி கொண்டாடுறான். ஆனால் தேவன் அங்கேயும் அவனை பாதுகாக்கிறார், அவனுக்கு ஒத்தாசை செய்கிறார். இங்கே கர்த்தரை நம்பி இருந்த மனுஷன் அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதை சற்று எண்ணி பார்க்க வேண்டும். இன்னொரு இடத்துல சொல்லுகிறான். அநேக இடங்களிலே நாம் இதை குறித்து வாசிக்கிறோம். ஆதியாகமம் 33:11 வசனத்தை நான் வாசிக்கிறேன். தேவன் எனக்கு அனுக்கிரகம் செய்திருக்கிறார். தன்னுடைய சகோதரனிடத்தில் சொல்லுகிறான், தேவன் எனக்கு அனுக்கிரகம் செய்திருக்கிறார். நீங்க சொல்ல முடியுமா? ஒவ்வொரு கிறிஸ்தவனும் அதை சொல்லக்கூடிய நிலையில் இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் விருத்தி அடைய வேண்டும். ஒவ்வொரு நாளும் பெருக்கத்தின் நாளாக இருக்க வேண்டும். ஆசீர்வாதத்தின் நாளாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் தேவனை நினைத்து பார்க்க வேண்டும். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை கொடுக்கிறவர் அவரே என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அவர் அற்புதங்களை செய்வார் என்று எதிர்பார்க்க வேண்டும். மனுஷனை அல்ல, கர்த்தரை எதிர்பார்த்து வாழ வேண்டும். கர்த்தரிடத்திலிருந்து எல்லாம் வருது என்பதை எதிர்பார்த்து அப்படி வாழ வேண்டும். சொல்லுகிறான், தேவன் எனக்கு அனுக்கிரகம் செய்திருக்கிறார். எவ்வளவு ஒரு கான்சியஸ்னஸ் பாருங்க, ஒரு உணர்வு இருக்கு அவனுக்கு. கடவுள் தான் எனக்கு இதை செய்தார், மனுஷன் அல்ல. சொல்லுகிறான், வேண்டியதெல்லாம் எனக்கு உண்டு.
இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. வேண்டியதெல்லாம் எனக்கு உண்டு, எனக்கு எல்லாம் என்னென்ன வேணுமோ அவ்வளோ இருக்கேன்ட்ட. ஆகையால் உமக்கு கொண்டு வரப்பட்ட என் காணிக்கை ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி அவனை வருந்தி கேட்டுக்கொண்டான். அப்பொழுது அவன் அதை ஏற்றுக்கொண்டான். தன்னுடைய சகோதரனுக்கு வெகுமதிகளை ஏராளமாக தர்றான், ஆடு மாடுகளையும் மந்தைகளையும் தருகிறான். அவன் வேண்டான்றான், எனக்கு நிறையா இருக்குப்பா, நீயே வச்சுக்கோன்னு. அவன் சொல்கிறான், இல்லை இல்லை, எனக்கு நிறையா இருக்குது, கர்த்தர் எனக்கு வேண்டிய அனுகிரகத்தை செய்திருக்கிறார், எனக்கு நிறைய இருக்குது, ஆகவே உமக்கு கொடுக்குற அந்த காணிக்கையை நீர் ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லுகிறான். அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கை அப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதில் சந்தேகமே இல்லை எனக்கு. ஏனென்றால் நம்முடைய தேவன் உடன்படிக்கையின் தேவன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை கொண்டு சிலுவையிலே ரத்தம் சிந்ததின் மூலமாய் ஜீவனை கொடுப்பதன் மூலமாய் உடன்படிக்கை ஏற்படுத்தி இருக்கிறார். அந்த உடன்படிக்கை புனிதமான உடன்படிக்கை. அந்த உடன்படிக்கை உறுதிப்படுத்துவதற்காக இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் ஐஸ்வர்யத்தை ஸ்தாபிக்க, செழிப்பை உண்டு பண்ண அவர் ஆவலாயிருக்கிறார். நீங்கள் கேட்கறதுக்கு முன்னால அவர் ஆயத்தமாக இருக்கிறார். நீங்கள் கேட்கறதை காட்டிலும் அவர் அதிகமாக கொடுக்க அவர் ஆயத்தமாக இருக்கிறார். ஆகவே திடன் கொள்ளுங்கள், தைரியத்தை பெறுங்கள், விசுவாசத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள், கண்களை அவர் மீது வையுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.